Bread இருந்தால் ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸ்வீட் கார்னை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. மைனஸ் ரெடி பண்ணுறதுக்கு மூணு முட்டையை வேக வச்சு அந்த வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துகிட்டு அதோட மூணு பீஸ் பன்னீர் சேர்த்துட்டு பாலில் ஊற வச்ச முந்திரி ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து எடுத்திங்கன்னா மைனஸ் ரெடி. ப்ரெட்டோட ஓரங்களை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணாமையும் வேணாலும் செஞ்சுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு பேனில் கொஞ்சம் வெண்ணெய் தடவிட்டு இந்த ப்ரெட்டை வச்சுட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுட்டு அது மேலே மைனஸ் தடவிடலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் மைனஸ் தடவிட்டு இது மேலே ஸ்வீட் கார்ன் வச்சுட்டு அது கூட சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரிகானாவும் இருந்தால் வச்சுக்கோங்க. நான் அது எதுவுமே வைக்கல, அப்படியே ப்ளைனாக தான் செய்கிறேன். உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணுன்னா சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரிகானாவும் இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸ்வீட் கார்ன் வச்சுட்டு அது மேலே சீஸும் வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சு லோ ஃப்ளேமில் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா cheese sweet corn bread ready. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும், செஞ்சு கொடுங்க. அடுப்போடு சமைச்சாலும் அன்போடு செஞ்சு கொடுத்தோம்னா சுமாரான சமையல் கூட சூப்பராக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.